மிருகங்களுக்கும் டெஃபினட்டா கர்மாஸ் எல்லாம் இருக்கு. இல்லைன்னா you can't account Y ஒரு காரு ஏர் கண்டிஷன் கார்ல பென்ஸ்ல பின்னால பக்கெட் சீட் வச்சுக்கிட்டு ஒரு நாய்க்குட்டியை தூக்கின்னு போறாங்க, அது கூட வாக்கிங் ஏங்க போறாங்க. இவங்க ஐயருங்களா இருந்தா கூட ஃப்ரிட்ஜில் மட்டன் வாங்கி வச்சு அந்த நாய்க்குட்டிக்கு போடுறாங்க. நத்திங். அதுக்கு தனி சலூனு, தனி ஃபுட்டு, தனி பிஸ்கட், தனி ஷாம்பு எல்லாம் வேற இருக்கு. அது தலையில அந்த மாதிரி ஒரு ராஜபோக வாழ்க்கை எழுதி இருக்கு. இன்னொன்னு சடன் நாய் சொறி நாய் ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு நாயிலேயே பாரு இவ்வளோ டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி ரேஸில் ஓடுற அரபிக் குதிரை இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் வசதிகள் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிரில் சாகிற மாதிரி பக்கு பக்குன்னு ஒரு குதிரை இருக்கும், அதுல வித்தியாசம் இருக்கு. மாடுகள்ல ஏர் கண்டிஷன் போட்டுட்டு மிஷின்ல பால் கறக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இன்னும் என்ன அடிமாட்டு விலைக்கு தள்ளி விட்டலாம், எவனோ பீஃப் சாப்பிடுவான்ற மாதிரி இருக்கிறதும் இருக்கு. ஸோ பூனையில் இருக்கு. நிறைய பணக்காரங்க வெளிநாட்டுல அவங்க சொத்தெல்லாம் பூனைக்கு எழுதி வச்சுட்டு போடுறாங்க. The right to the kennels, pets and all these things எல்லாத்துக்கும் எழுதி வச்சுட்டு போறவங்களாம் இருக்காங்க. அதனால எல்லாத்துலயும் இந்த டிஸ்பாரிட்டி இருக்கும், கட்டாயம் இருக்கும். அது காரணம் வந்து ஒரு மனித ஆத்மா இந்த பரமபதங்கிற லேடர்ல மேலே ஏறி தப்பு பண்ணிட்டு பாம்பு வாயில கீழே இறங்குது. இப்ப ரமணர் இருந்தாரு, ரமணருடைய அம்மா இறந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, உங்க அம்மாவுக்கு நீங்க விஷ்ணு பதம் கொடுத்தீங்களான்ட்டு. அவர் சொல்றாரு, அவளுக்கு என் மேல புள்ள பாசம் இருந்தது, அதனால கொடுக்க முடியல. அந்த பாசத்தை விட்டாதான் அவளுக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியும். ஆனாலும் அடுத்த பிறவி அவ ஒரு பசுமாடா நம்ம ஆசிரமத்துக்கு வந்து இங்க இருப்பா, அந்த ஆசை கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு தீர்ந்துடும், அதுக்கப்புறம் அவளுக்கு நான் ஆத்ம முக்தி தர முடியும்னாரு. அதுக்கப்புறம் லக்ஷ்மின்னு ஒரு பசுமாடு ரமணாசிரமத்தில் இருந்தது. ரமணர் டெய்லி கொஞ்சம் வர இவரை நக்கும். அது இறந்த உடனே அந்த தியான மண்டபம் இருக்கிற இடத்துக்கு பின்பக்கம் ஒரு துளசி மாடம் வச்சு இது லக்ஷ்மி பசுவினுடைய சமாதின்னு இருக்கும். அப்ப ரமணருடைய அம்மா ஏன் திருப்பியும் உலகத்துல வர்றா? புள்ள பாசம் இருந்துச்சு, அதனால திருப்பியும் உலகத்துக்கு வந்துட்டு அவரை சுத்தி சுத்தி அந்த ஆசை கொஞ்சம் கொஞ்சமா பூர்த்தி ஆன உடனே அவளுக்கு முக்தி கொடுக்க முடியாது. அண்டு இந்த பசுமாடு, நாய் இதெல்லாம் அப்படிதான் வருது. இதெல்லாம் வந்து நல்லா எலிவேட் ஆன சோல்ஸு ஏதோ ஒரு பந்தம் பாசத்துல மாட்டிக்கிட்டு திருப்பியும் அந்த கடன் கழிக்கிறதுக்காக பூமிக்கு வருது. கழிச்சிட்டு அதுக்கப்புறம் அதோட பேக்கேஜ் பண்ணிடும். It pack off after that.
அதனாலதான் இந்த டிஸ்பாரிட்டிஸ் வருது. The very reason why certain souls are respected, அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அதுங்கெல்லாம் மேலே போயிட்டு கீழே இறங்கணும். நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். திருச்சிக்கு பக்கத்துல குரங்கணி மூட்டம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க குரங்கு வந்து சிவ பூஜை பண்ணியிருக்கு. ஒரு குரங்கு எப்படி சிவ பூஜை பண்ணும்? நல்லா யோசனை பண்ணிப்பாரு. அது இதுக்கு முன்னாடி சிவ பூஜை பண்ணியிருக்கு, குரங்கு பறக்குது, ஆனாலும் அந்த வாசனை விடல, அது ஏதோ 4 பூ பூ பூன்னு கொண்டு போய் சிவங்காலில் போடும். அதுக்கு பூஜை பண்றோன்னு தெரியாது அந்த வாசனை. திரு ஈங்கோய் மலைன்னு இருக்கு, அங்க ஈ சிவன் பூஜை பண்ணியிருக்கு. காளாஸ்திங்கிறோம், திருவானை கோயிலுங்கிறோம், அங்க செலந்தி யானை எல்லாம் பூஜை பண்ணியிருக்கு. அண்ட் then நிறைய இடங்கள் இருக்கு. திருக்கழுக்குன்றம், அங்க வந்து 2 கழுகுகள் பூஜை பண்ணுது சிவனேன்னு சொல்றாங்க. அமர்நாத் ஒரு புறா வந்து பூஜை பண்ணுதுன்னு சொல்றாங்க. கேதார்நாத் ஒரு எரும மாடு தான் அங்க சிவனாவே இருக்குதுன்னு சொல்றாங்க. இல்லையா? ஏன் சிவன் பஞ்ச பாண்டவர்கள் பாவம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்றதுனால எரும மாடா திரிஞ்சிட்டு இருந்தாரு, யாருக்கும் கண் அடையாளம் காட்டாம. அந்த இடம் தான் குப்த காசி. குப்த காசின்னா காசிக்கு இணையான சிவபெருமான் மறைந்து எருமை வடிவில் வாழ்ந்த இடம்னு அர்த்தம் குப்த காசி. ஸோ ஒரு இந்திரன் இருக்கான். நார்மலா இப்போ ஒரு இந்திரன் இருக்கான்னா அவனுக்கு இந்திராணி, ஊர்வசி, திலோத்தமை எல்லாம் சொந்தம். ஒரு ஆபீஸ்ல ஒரு பழைய மேனேஜர் ரிட்டையர் ஆகி புது மேனேஜர் வர்றாருன்னா அந்த புது மேனேஜருக்கு பழைய மேனேஜர் சீட்டு கொடுத்துட்டு ஃபைல் எல்லாம் கொடுத்துட்டு டிராயர் சாவி கொடுத்துட்டு இவங்க தான் என் கிளார்க்கு, இவங்க தான் பியூனு, இவங்க தான் டைபிஸ்ட்னு சொல்லிட்டு போவான்ல. அந்த மாதிரி ஒரு இந்திரன் ரிட்டையர் ஆனா அடுத்த இந்திரன் வருவான். ஆனா மற்றவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் போஸ்டிங்ல இருப்பாங்க. ஒரு இந்திரன் ரொம்ப கிக்க வந்தானா, அந்த என்ன ரேணுகா வந்து ரொம்ப அழகா இருக்கா டைபிஸ்ட்னு ஒரு ஆபீசர் நினைச்சிட்டாக்கா, இன்னும் வேலைக்கு வர்றதுக்கு முன்னா அவனுக்கு டைபிஸ்ட் ரேணுகா மேல தான் மைண்ட் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இந்திரன் என்ன பண்ணா, இன்னும் சீட்டுக்கே வரல, ஆனா அதுக்குள்ள நான் போகணும், ஊர்வசியை கட்டி பிடிச்சிக்கணும், ரம்பாவை செக்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டே வந்தான். நடுவில் 7 ரிஷிகள் போயிட்டு இருந்தாங்க. இவனுக்கு ரொம்ப காம விகாரம், இன்னும் போஸ்டுக்கே வரல, அதுக்குள்ள காம விகாரம். அவங்கள பார்த்து தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு, தள்ளுங்க தள்ளுங்கன்றதுக்கு சான்ஸ்கிரிட்ல சர்ப்ப சர்ப்ப அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பாம்பு பாம்புன்னு அர்த்தம், சர்ப்பம். ரிஷிகளுக்கு கோபம் வந்தது, நீ இந்த மாதிரி ஒரு லூனட்டிக்கா இருக்கிற, இன்னும் பதவிக்கு வரல, உருப்படலை, அதுக்குள்ள உனக்கு பொம்பளை சோக்கு தேவைப்படுதான்னு சொல்லிட்டு நீ எங்களை சர்ப்ப சர்ப்பன்னு சொன்னதுனால பூமியில போய் பாம்பா போறடான்ட்டாங்க. ஒரு இந்திரன் அளவுக்கு தவம் செஞ்சு இந்திரபதியை பிடிச்சவன் கடைசியில பாம்பா பிறந்துட்டான். தேவலோகத்துல தூர்வாச ரிஷி சிவனை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதத்தோட வராரு. இந்திரன் யானை மேல போயிட்டு இருக்கான். துர்வாச ரிஷி இந்தாப்பா சிவபிரசாதம்னு அவனுக்கு கொடுக்குறாரு. அவ கண்ணில் ஒத்திக்க வேணா பரதேசி, அது வந்து அவன் யானை கழுத்துல போட்டான். அந்த யானைக்கு என்ன கோபம், மாலையை பிடுங்கி கால் மேல போட்டு மெரிச்சிச்சு.
அந்த யானை அதை மெரிச்சதுனால கோவம் வந்துச்சு துர்வாச ரிஷிக்கு. நீ மூளை கெட்டவன், சிவபிரசாத்துக்கு மரியாதை கொடுக்க தெரியல, உலகத்திற்கு போய் யானையா போறடா பரதேசின்றாரு. ஸோ ஒரு இந்திர பதவி லெவலுக்கு போனவன் யானையா பிறக்க வேண்டி வந்தது. இப்படி எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும். உலகத்துல நம்ம ஏன் பிறக்கிறோம், கீழே போறோம், மேலே வரோம், எல்லாத்துக்கும் ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் உலகத்துல வந்து கஷ்டப்படுறது, இல்ல சுகப்படுறது, குளோரிஃபை ஆகிறது, இல்ல இன்சல்ட் ஆகிறது எல்லாம் நடக்கும். ஸோ பறவைகளுக்கும் விலங்குகளுக்கு கூட இந்த டிஸ்பாரிட்டி இருக்கு கம்ஃபர்ட் லெவல்ல. அதுக்கு இதெல்லாம் தான் காரணங்கள்.